தலைப்பு: இயேசு தனது மரணத்திற்கு சீஷர்களை ஆயத்தம் பண்ணுதல் எனும் பாடத்தின் தொடர்ச்சி, பாகம் 2, பக்கம் 25 முதல். 11. ஆயத்தத்திற்கான கருப்பொருள்: ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள். யோவான் 15ஆம் அதிகாரம் 12 முதல் 17 வசனங்கள். நான் உங்களில் அன்பாயிருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையாயிருக்கிறது. ஒருவன் தன் சிநேகிதருக்காக ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராய் இருப்பீர்கள். இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறதில்லை. ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன். ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்ளுவது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டுமென்றே இவைகளை உங்களுக்கு கற்பிக்கிறேன். நாம் எப்படி ஒருவரில் ஒருவர் அன்பாயிருப்பது? இயேசு நம்மில் அன்பு கூர்ந்தது போலவே. நம் வேலையின் தன்மையானது கனி கொடுக்க கூடியவராக இருப்பது. கனி கொடுப்பதில் ஒரு பகுதி ஒருவரில் ஒருவர் அன்பாயிருப்பது. இயேசு நம்மில் அன்பு கூர்ந்தது போலவே ஏன் ஒருவரில் ஒருவர் அன்பு கூற நீண்ட நேரம் காலம் தேவைப்படுகிறது? இந்த முறையை இயேசு தம்முடைய அப்போஸ்தலர்களின் பாதங்களை கழுவி பணிவுடன் ஊழியம் செய்வதிலிருந்து தொடங்கினார். பின்னர் அவர் ஊழியம், துரோகம் இழைப்பவர், சத்தியத்தை அறிவது, பரலோக வாசஸ்தலங்கள், அவருடைய சமாதானம், சேனைகள், தேற்றரவாளன், திராட்சை கொடி, கிளைகள் மற்றும் திராட்சை தோட்டக்காரர் படம் மூலம் அவர்களை நடத்தினார். இவை அனைத்தும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருப்பதற்கு நம்மை கொண்டு வருகிறது. ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராயிருப்பீர்கள். 12. ஆயத்தத்திற்கான கருப்பொருள்: வரவிருக்கும் துன்புறுத்தல்கள். யோவான் 15ஆம் அதிகாரம் 18 முதல் 21 வசனங்கள். உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைக்கிறதற்கு முன்னே என்னை பகைத்ததென்று அறியுங்கள். நீங்கள் உலகத்தாராயிருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும். நீங்கள் உலகத்தாராயிராதபடியினாலும் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது. ஊழியக்காரன் தன் எஜமானிலும் பெரியவன் அல்லவென்று நான் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை நினைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் என்னை துன்பப்படுத்தினதுண்டானால் உங்களையும் துன்பப்படுத்துவார்கள். அவர்கள் என் வசனத்தை கை கொண்டதுண்டானால் உங்கள் வசனத்தையும் கை கொள்ளுவார்கள். அவர்கள் என்னை அனுப்பினவரை அறியாதபடியினால் என் நாமத்து நிமித்தமே இவைகளையெல்லாம் உங்களுக்கு செய்வார்கள்.
துன்புறுத்தல்கள் வரும்போது தப்பித்துக் கொள்ள வழியே இருக்காது. இத்தகைய சிரமத்தின் மத்தியில் உண்மையுடன் இருப்பதற்கு தேவையான அனைத்து கருவிகளையும் கொடுத்த பின்னர் துன்புறுத்தல்களை பற்றி இயேசு தம்முடைய சீஷர்களுக்கு அறிவித்தார். ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்கும் இடத்தில்தான் துன்புறுத்தல்களை தாங்கிக் கொள்ள முடியும். மேலும் நாம் நம்மை விசுவாசத்தின் ஒற்றுமையினால் ஒன்றாக இணைக்கவும் முடியும். 13. ஆயத்தத்திற்கான கருப்பொருள் சத்திய ஆவியை புரிந்து கொள்ளுவது. யோவான் 15ஆம் அதிகாரம் 26, 27 வசனங்கள். பிதாவினிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்பப் போகும் பிதாவினிடத்திலிருந்து புறப்படுகிறதுமாகிய சத்திய ஆவியான தேற்றரவாளன் வரும்போது அது என்னை குறித்து சாட்சி கொடுக்கும். நீங்களும் ஆதி முதல் என்னுடனே கூட இருந்தபடியினால் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். இப்போது யோவான் 14ஆம் அதிகாரம் 16, 17இன் சத்திய ஆவியாக அறிமுகப்படுத்தப்பட்ட தேற்றரவாளன் விளக்கப்பட்டுள்ளது. தேவனுடைய ஆவியின் செயல்பாடு இயேசுவின் வாழ்க்கையை பற்றியும் முழு சுவிசேஷத்தின் நற்செய்தியை பற்றியும் உண்மையாக சாட்சி கொடுக்க அவருடைய சீஷர்களுக்கு உதவியது. தேவனுடைய ஆவி அவருடைய வல்லமை மற்றும் செல்வாக்கு எனில் அது எப்படி சாட்சியிடும்? பெந்தெகோஸ்தே நாளில் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் பேதுரு பரிசுத்த ஆவியை பெற்றபோது ஆவி பேதுரு மூலமாக பேசியது. இது வேறொரு சத்தமல்ல. அது அதன் செல்வாக்கை செலுத்துவதின் மூலம் மனுஷர்கள் முன்பாக பேசுகிறது. இந்த ஆவி ஆறுதலை மட்டுமல்ல, சுவிசேஷத்தை அறியவும் பிரசங்கிக்கவும் தேவையான சத்தியத்தையும் மற்றும் அறிவின் ஆழத்தையும் தருகிறது. அப்போஸ்தலர்கள் உண்மையான சுவிசேஷத்தை உலகம் முழுக்க கொண்டு செல்லுவார்கள் என்றும் அவ்வாறு செய்வதற்கு அவர்கள் முழுமையாக ஆயத்தமாக இருப்பதையும் இயேசு உறுதி செய்தார். தேவனோடு இணைந்திருக்கக்கூடிய பலனும் பாக்கியமும் துன்புறுத்தல்களை கையாளும் திறனை இயேசுவின் மூலம் அளிக்கிறது. என்ன அற்புதம்! இயேசுவிற்கு தம்முடைய சீஷர்களுடனான நேரம் குறைந்து கொண்டே வருகிறது. கற்றுக் கொடுத்தலின் இறுதி நேரத்தை அவர் எப்படி நிறைவு செய்தார்? இயேசு அவர்களை முடிந்தவரை ஆயத்தமான மனநிலைக்கு கொண்டு வருவார் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். இன்னும் சில மணி நேரங்களில் சீஷர்களின் வாழ்க்கை தலைகீழாக மாறி அவர்களின் எதிர்பார்ப்புகள் எல்லாம் சிதைந்துவிடும். அவர்கள் அனைவரும் தற்காலிகமாக தளர்ந்து போவார்கள் என்று இயேசு அறிந்திருந்தார். மேலும் அவர்கள் மீண்டு வருவார்கள் என்றும் செழித்து வளருவார்கள் என்றும் அவர் அறிந்திருந்தார். அவர்கள் விழுவார்கள் என்று அறிந்தும் இயேசு இந்த எல்லா தகவல்களையும் ஊக்கத்தையும் வழிகாட்டுதல்களையும் கொடுத்தார். 14. ஆயத்தத்திற்கான கருப்பொருள் மோசமான உண்மை வருகிறதாயிருக்கிறது. யோவான் 16ஆம் அதிகாரம் 1, 2 வசனங்கள்.
நீங்கள் இடறல் அடையாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். அவர்கள் உங்களை ஜெப ஆலயங்களுக்கு புறம்பாக்குவார்கள். மேலும் உங்களை கொலை செய்கிறவன் தான் தேவனுக்கு தொண்டு செய்கிறவன் என்று நினைக்கும் காலம் வரும். இயேசு இங்கே எந்த ஒரு தாக்குதல்களையும் இழுத்து கொள்ளவில்லை. தர்சு பட்டணத்தானாகிய சவுல் பற்றிய நினைவில் இருக்கிறதா? கிறிஸ்தவர்களை துன்புறுத்தவும் கொல்லவும் வேட்டையாடிய பல பரிசேயர்களில் இவரும் ஒருவர். ஏனென்றால் இவர் இப்படியாக தேவனுக்கு ஊழியம் செய்ததாக நினைத்தார். 15. ஆயத்தத்திற்கான கருப்பொருள் கஷ்டம் மற்றும் இழப்பு அதிகப்படியான பலனையும் திறனையும் கொண்டு வரும். யோவான் 16ஆம் அதிகாரம் 5 முதல் 7 வசனங்கள். இப்பொழுது நான் என்னை அனுப்பினவரிடத்திற்கு போகிறேன். எங்கே போகிறேன் என்று உங்களில் ஒருவனும் என்னை கேட்கவில்லை. ஆனாலும் நான் இவைகளை உங்களுக்கு சொன்னதினால் உங்கள் இருதயம் துக்கத்தால் நிறைந்திருக்கிறது. நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன். நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போவேனேயாகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன். வேறு வார்த்தைகளில் கூறுகையில், வரவிருக்கின்ற அனைத்தையும் எதிர்கொள்ள நான் போக வேண்டும். நான் போவதினால் ஆவி உங்களிடத்தில் கொடுக்கப்படும். நான் போகவில்லையெனில் ஆவி வராது. ஏனெனில் நான் அதற்குரிய விலையை செலுத்த வேண்டும். என் பிதா என்னை மரணத்திலிருந்து எழுப்பின பிற்பாடு நான் உங்களுக்காக பரிந்து பேசுவேன். அதன் பிறகு ஆவி உங்களிடத்திற்கு வரும். தம்முடைய சீஷர்கள் கேள்விகள் கேட்காமல் இருப்பதையும் என்ன நடக்கிறது என்று அறியாமல் இருப்பதையும் இயேசு கவனித்தார். அவர்களின் இருதயத்தில் பெருகிய துக்கத்தை அவர் பார்த்தார். இதற்கான அவருடைய பதில் சற்றும் குறைவானதாக இருக்கவில்லை. ஓ, கவலைப்படாதிருங்கள். அதற்கு பதிலாக நடப்பவை அனைத்தும் அவர்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அவர்களை பலமுள்ளவர்களாகவும் சிறந்த திறனுடையவர்களாகவும் மாற்றும் என்ற சக்தி வாய்ந்த உறுதியினை அவர் அளிக்கிறார். ஆனால் இப்படியான திறன் இயேசு அவர்களுடன் இல்லாமல் போகும்போதுதான் வரும். அது அவர்களுக்கு பழக்கமில்லாத ஒன்றாயிருந்தது. 16. ஆயத்தத்திற்கான கருப்பொருள். நீங்கள் ஆரம்பத்தில் இருக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து பொறுமையாயிருங்கள் மற்றும் ஏற்ற நேரத்தில் நீங்கள் புரிந்து கொள்ளுவீர்கள். யோவான் 16ஆம் அதிகாரம் 12 முதல் 15 வசனங்கள். இன்னும் அநேக காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதாயிருக்கிறது. அவைகளை நீங்கள் இப்பொழுது தாங்க மாட்டீர்கள். சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதினால் என்னை மகிமைப்படுத்துவார். பிதாவினுடையவைகள் யாவும் என்னுடையவைகள். அதனாலே அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன்.
மாபெரும் செய்தியை இயேசு வெளிப்படுத்துகிறார். தேவனுடைய ஆவி அவர்களுக்குள் கிரியை செய்ய ஆரம்பித்தவுடன் அது இயேசுவின் போதனைகள் அனைத்திற்கும் ஆழமான அர்த்தத்தை தரும். இயேசுவின் உவமைகளை நினைவில் கொள்ளவும். மேலும் புரிந்து கொள்ளும் திறனையும் அவர்கள் பெற்றிருப்பார்கள். அதாவது தேவனுடைய தெய்வீக திட்டம் அவர்களுக்கு தெளிவாக புரியும். அவர்கள் கிறிஸ்தவத்தின் அஸ்திபாரமாக இருக்கப் போகிறவர்கள். எதிர்கால ராஜ்யத்தின் உயிர்த்தெழுந்த உலகம் அனைத்தையும் மீண்டும் தேவனுடன் ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தின் வளர்ச்சிக்காக இயேசு அவர்களை தயார்படுத்தினார். 17. ஆயத்தத்திற்கான கருப்பொருள். வலி மற்றும் பாடுகள் மூலம் புது ஜீவன் வருகிறது. சோதனைக்கு பிறகு மாபெரும் மகிழ்ச்சி. யோவான் 16ஆம் அதிகாரம் 20 முதல் 22 வசனங்கள். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஸ்திரியானவளுக்கு பிரசவ காலம் வந்திருக்கும் போது அவள் துக்கமடைகிறாள். பிள்ளை பெற்றவுடனே ஒரு மனுஷன் உலகத்தில் பிறந்தான் என்கிற சந்தோஷத்தினால் அப்புறம் உபத்திரவத்தை நினையாள். அதுபோல நீங்களும் இப்பொழுது துக்கமடைந்திருக்கிறீர்கள். நான் மறுபடியும் உங்களை காண்பேன். அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும். உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான். அவர்களுடைய மகிழ்ச்சியை அவர்களிடமிருந்து பறிக்க முடியாது. மகிழ்ச்சியுடன் வாழ்வது ஒரு உணர்வல்ல, மாறாக அது நம் வாழ்க்கையை அணுகும் விதம். இது தேவனுடைய பாதுகாப்பு என்கிற கண்ணாடி மூலம் பார்க்கும் நம்முடைய தேர்ந்தெடுத்தல். இயேசு மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தார் மற்றும் மகிழ்ச்சியுடன் இறந்தார். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். அவர்களுக்கு வரவிருக்கும் பாடுகளை வெளிப்படுத்தி திரும்ப திரும்ப எடுத்துரைக்கும் முறையை இயேசு கையாண்டார். மேலும் பாடுகளை தொடர்ந்து ஆசீர்வாதம் வருகிறது என்பதையும் அவர்களுக்கு நினைவுபடுத்தினார். அவர் உண்மையுள்ளவராக இருப்பதாலும் அவர்கள் அவரை பின்பற்றுவதாலும் சோதனைகளும் உபத்திரவங்களும் எப்போதும் ஆசீர்வாதங்களை கொண்டு வரும் என்பதை அறிந்து கொள்ள அவர் அவர்களுக்கு கற்பிக்கிறார். சிரமங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். தேவனுடைய பராமரிப்பையும் மேற்பார்வையையும் நாம் காண்பதினால் மகிழ்ச்சி உண்டாகிறது. நிலையான நம்பிக்கைகள் நீங்கினாலும் நாம் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். 18. ஆயத்தத்திற்கான கருப்பொருள். மிக முக்கியமான உண்மைகளின் எளிமையை நினைவில் கொள்ளுங்கள். யோவான் 16ஆம் அதிகாரம் 27, 28 வசனங்கள். நீங்கள் என்னை சிநேகித்து நான் தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு வந்தேன் என்று விசுவாசிக்கின்றபடியினால் பிதாதாமே உங்களை சிநேகிக்கிறார். நான் பிதாவினிடத்திலிருந்து புறப்பட்டு உலகத்திலே வந்தேன், மறுபடியும் உலகத்தை விட்டு பிதாவினிடத்திற்கு போகிறேன் என்றார்.
எளிமையாக மீண்டும் கூறப்பட்டது. நீங்கள் என்னை சிநேகித்து நான் அவருடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறபடியினால் பிதாதாமே உங்களை சிநேகிக்கிறார். நான் புறப்பட்டு உலகத்திற்கு வந்தேன், அவருடைய சித்தம் செய்தேன், விலைக்கிரயம் செலுத்தினேன். இப்போது மறுபடியும் அவரிடத்திற்கு போகிறேன். முன்னோக்கி செல்லும் பாதை எளிமையானது அல்ல என்பதை புரிந்து கொள்ள இது அவர்களுக்கு உதவியது. ஆனால் காரியத்தின் மிக முக்கியமான உண்மைகள் இதில் அடங்கியுள்ளது. 19. ஆயத்தத்திற்கான கருப்பொருள். தேவனுடைய மகிமையான திட்டத்தை எதுவும் தடுக்க முடியாது என்று விசுவாசியுங்கள். உள்ளான சமாதானம் விசுவாசத்தினாலே வருகிறது. யோவான் 16ஆம் அதிகாரம் 32, 33 வசனங்கள். இதோ நீங்கள் சிதறுண்டு அவனவன் தன் தன் இடத்திற்கு போய் என்னை தனியே விட்டுவிடும் காலம் வரும். அது இப்பொழுது வந்திருக்கிறது. ஆனாலும் நான் தனித்திரேன். பிதா என்னுடனே கூட இருக்கிறார். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாகிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். இயேசு சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பு தம் சீஷர்களுக்கு இடைவிடாமல் போதித்த இறுதி போதனையான வார்த்தைகள் இவை. இதற்கு பிறகு அவர்கள் இயேசுவை அழைத்து செல்லப்படும் கெத்செமனே தோட்டத்திற்குள் செல்லப் போகிறார்கள். இதுவே அவரது இறுதி விடைபெறுதல். இயேசு அவர்களுடன் விட்டு செல்லக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் நேர்மையான வார்த்தையை அவர்களுக்கு விட்டு செல்கிறார். நான் உலகத்தை ஜெயித்தேன். அவர் மீண்டும் காரியங்களை ஒழுங்குபடுத்தினார். யோவான் 13ஆம் அதிகாரத்தில் இந்த போதனைகள் தொடங்கிய போது இயேசுவின் உறுதியினை பற்றி அப்போஸ்தலனாகிய யோவான் சரியாக இந்த வார்த்தைகளை கொண்டே விவரித்துள்ளார். இயேசு உலகத்தை ஜெயித்தார் என்கிற செய்தி மிகவும் தெளிவாக உள்ளது. அடுத்து வரப்போவது உலகம் எப்போதும் காணக்கூடிய உறுதிப்படுத்தப்பட்ட கீழ்ப்படிதலின் இறுதி உதாரணம். ஒரு துளி கூட சந்தேகம் இல்லாமல் முன்னோக்கி செல்லும் பாதையில் முற்றிலும் உறுதியாயிருக்கும் ஒரு தலைவர் நம்மிடத்தில் இருக்கும்போது அது பெரும் ஆறுதல் அளிக்கிறது. நாம் அவரை என்றும் நம்பும்படியான எண்ணி பார்க்க முடியாத தலைமைத்துவத்தை இயேசு காண்பித்தார். இயேசு கொடுத்த விலையும் தம்மை பின்பற்றுகிறவர்களை அவர் கவனித்துக் கொண்ட விதமும் கிறிஸ்தவம் என்றால் என்ன என்பதை வெளிக்காட்டியது. நாம் அவருடைய பிரதிநிதிகளாக இருக்க வேண்டும். ஆனால் நமக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் பெற்றுக்கொள்ளுவோம். எப்படியெனில் அவர் உலகத்தை ஜெயித்தார். நாம் பயப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. ஆகையால் இயேசு எவ்வாறு தம்முடைய சீஷர்களை தனது மரணத்திற்கு ஆயத்தம் பண்ணினார், அதை பற்றி சிந்தியுங்கள். ஒரு தலைவரின் முதல் பொறுப்பு உண்மையை வரையறுப்பதாகும். கடைசியாக நன்றி சொல்ல வேண்டும். இதற்கிடையில் தலைவன் ஒரு ஊழியக்காரன். ஆமேன். சகோதரர் மேக்ஸ் டிஃப்ரி. இத்துடன் இயேசு தனது மரணத்திற்காக சீஷர்களை ஆயத்தம் பண்ணுதல் எனும் பாடம் முடிவுற்றது. ஆமேன்.